Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி மாதத்து அமாவாசை நாளாகும். இந்த நாள்ல தர்ப்பணம் எப்பொழுது கொடுக்க வேண்டும், எவ்வாறு முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய விரத நாட்கள்ல மிக முக்கியமானதாக பார்க்கக்கூடியது அமாவாசை. இது முன்னோர்களை வழிபட ஒரு உகந்த நாள். அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கு உரிய நாளாகவே இந்த அமாவாசையானது கருதப்படுகின்றது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாள்ல இறந்த நம் முன்னோர்களை நினைத்து பித்ருலோகத்தில் இருக்கும் அவர்களின் ஆத்மா மன நிறைவு அடையவும் அவர்கள் நற்கதி அடையவும் வழி செய்வது பூலோகத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த தர்ப்பண வழிபாடாகும். இதனால் அவர்கள் மனம் மகிழ்ந்து நாமும் நம்முடைய குடும்பமும் நலமுடன் வாழ ஆசி வழங்குவார்கள் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாள்ல இறந்த நம் முன்னோர்களையும் முன்னோர் வழிபாட்டினையும் குல தெய்வத்தையும் மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை திதி முன்னோர் வழிபாட்டிற்கு உரியதாக சொல்லப்படுகின்றது. ஒரு வருடத்தில் வரக்கூடிய பனிரெண்டு அமாவாசைகள் மட்டுமின்றி மொத்தமாக தொண்ணூத்தி ஆறு தர்ப்பணங்கள் கொடுக்க வேண்டும். மாதப்பிறப்பு, கிரகணம் உள்ளிட்ட தொண்ணூத்தி ஆறு தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாதவர்கள் அமாவாசை அன்று மட்டுமாவது தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். அனைத்து அமாவாசைகளும் முக்கியமானது அப்படின்னா கூட இனி வரக்கூடிய ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகியன மிக முக்கியமான அமாவாசையாக பார்க்கப்படுகின்றது. ஆடி அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய ஆனி அமாவாசையும் சிறப்பு வாய்ந்ததாகும். அந்த வகையில ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை நாள்ல கண்டிப்பாக நம் முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வரக்கூடிய ஆடி அமாவாசை இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. தேவர்களின் இரவு பொழுதான இந்த தட்சிணாயன காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து நம்மை காப்பதாக ஐதீகம். அதனால் முன்னோர்களை மகிழ்வுடன் வரவேற்று அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கான மாதம் என்பதனால ஆனி அமாவாசை மிகவும் முக்கியமான அமாவாசையாக பார்க்கப்படுகின்றது. ஜூலை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு மணிக்கு தொடங்கி ஜூலை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஐந்து மணி வரை அமாவாசை திதியானது இருக்கு. அன்று நாள் முழுவதும் அமாவாசை திதி இருப்பதனால அதிகாலையிலேயே புனித நீராடி சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை ராகு கால நேரமாகும். ராகு காலத்திலையும் உச்சி பொழுதிற்கு பிறகும் தர்ப்பணம் கொடுக்க கூடாது என்பது விதி. அதனால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை பத்து முப்பது மணிக்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விடுவது சிறப்பு. ஆனி அமாவாசை தினம் திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து வருகின்றது. ஜூலை ஐந்தாம் தேதி காலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து மணிக்கு திருவாதிரை நட்சத்திரம் துவங்கி விடுகின்றது. திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்குரிய நட்சத்திரம் என்பதனால இந்த நாள்ல முன்னோர் வழிபாட்டுடன் சிவ வழிபாட்டினையும் நாம் மேற்கொள்வது சிறப்பு. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முடித்தவுடன் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு விட்டு பிறகு வீட்டிற்கு வர வேண்டும். காகத்திற்கும் முன்னோர்களுக்கும் உணவு படைத்து வழிபட வேண்டும். அமாவாசை அன்று அன்னதானம் செய்வது சிறப்பு. தானியங்களை தானமாக கொடுப்பதும் சிறப்பு. காலை முன்னோர் வழிபாட்டினை முடித்த பிறகு இது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நம்ம பூஜை அறையில விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு தாம்பூல தட்டுல இரண்டு வெற்றிலை, இரண்டு பாக்கு, இரண்டு வாழைப்பழம், பூ, ஒரு ரூபாய் நாணயம் வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு தாம்பூலம். முடிந்தவர்கள் இதில் மஞ்சள் குங்குமம் கூட வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதல் வசதி இருப்பவர்கள் ஒரு ரவிக்கை துணியையும் வைக்கலாம். எங் இன்னும் எங்களுக்கு வசதி இருக்கு அப்படின்றவங்க ஒரு புடவை, ஒரு ரவிக்கை துணி வைத்து இந்த தாம்பூலத்தை நாம் தயார் செய்ய வேண்டும். இந்த ஒரு தாம்பூலத்தை போல ஒரு ஐந்து தாம்பூலங்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் சுமங்கலிகளாக இறந்து இருப்பவர்களை நினைத்து, குல தெய்வத்தை நினைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் வைத்த அந்த பொருட்களை எல்லாம் சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இந்த பூஜை செய்ததன் முழு பலனும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பொருட்களை வசதி இல்லாதவர்களுக்கு, ஏழை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பொருட்களை தானமாக கொடுத்து அவர்களுடைய காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கொண்டால் உங்களுடைய குடும்பத்தில் நல்லது நடக்கும். இதனால பித்ரு சாபம் நீங்கும், சுப காரிய தடை விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது மிக எளிமையான ஒரு பரிகாரம். இதை வீட்டில் செய்ய முடியவில்லை என்றாலும் கோவிலில் கொண்டு போய் இந்த பொருட்களை அங்கு வருபவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அதனால இவ்வளவு சிறப்புமிக்க இந்த அமாவாசை நாளை தவறவிடாதீர்கள். குடும்ப கஷ்டங்கள் தீர இந்த நாள் நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டும். எப்பொழுதுமே இந்த அமாவாசை நாட்கள்ல திருஷ்டி கழிப்பது, கடன் தீர பூஜை செய்வது, இது போன்ற பரிகாரங்களை இந்த அமாவாசை நாள்ல செய்யும் பொழுது அது முழு பலனும் நமக்கு கொடுக்கும். கடன் தீர பரிகாரத்தை பூஜை அறையில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கலாம். முன்னோர் வழிபாட்டை நாம் முடித்து விட வேண்டும். காலை நேரத்திலேயே மாலை ஆறு மணிக்கு மேல பூஜை அறையில ஒரு விளக்கேற்றி வைத்து குல தெய்வத்தை வழிபட்ட பிறகு மஞ்சள் நிறத்துல சதுர வடிவில ஒரு துணி எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த துணியில ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, ஒரு ரூபாய் நாணயம், ஒரு தங்க மோதிரம் அல்லது கம்மல் அல்லது மூக்குத்தி, ஏதாவது ஒரு உருப்படி தங்கத்துல இருக்க வேண்டும்.
அதை அந்த உப்பின் மேல வைக்க வேண்டும். குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர வேண்டும். அடமானத்தில் இருக்கும் நகை சொத்து பத்திரங்கள் எல்லாம் சீக்கிரம் மீட்கப்பட வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த முடிச்சை தயார் செய்து அப்படியே மகாலட்சுமி தாயாருடைய பாதங்கள்ல மூட்டையாக கட்டி வையுங்கள். இறுதியாக ஒரு கற்பூர ஆரத்தி காண்பித்து இந்த பூஜையை நிறைவு செய்யலாம். இரவு முழுவதும் அந்த முடிச்சானது பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் காலை எழுந்து குளித்து விட்டு ஒரு சுத்தமான டம்ளர்ல தண்ணீரை எடுத்து இந்த முடிச்சில் இருக்கும் கல்லுப்பை மட்டும் உங்கள் கையால் எடுத்து அந்த தண்ணீரில் போட்டு கரைத்து விடுங்கள். ஒரு ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியல்ல போடலாம். தங்கத்தை எடுத்து நீங்கள் வழக்கம் போல பீரோவுல வைக்கலாம். அல்லது நீங்க போடக்கூடிய தங்கமாக இருந்ததுன்னா உடனே அணிந்து கொள்ளலாம். அமாவாசை திதியில இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செய்தால் உங்கள் கையில் எடுத்து கல்லுப்பை தண்ணீரில் கரைத்தோம் இல்லையா, கையில் இருந்த கல்லுப்பு கண்ணுக்கு தெரியாமல் எப்படி காணாமல் போய்விட்டதோ அதே போல உங்களுடைய கடனும் உங்களை விட்டு காணாமல் போய்விடும். கஷ்டமே இல்லாமல் கடன் சுமையை எல்லாம் இறக்கி வைத்து விடுவீர்கள். கடனை எல்லாம் திரும்பி அடைத்து விடுவீர்கள். நிம்மதியான வாழ்வானது கிடைக்கும். இது ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம், கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். அதனால இதை நாம் அமாவாசை நாட்கள்ல செய்யும் பொழுது அந்த பலனை நாம் முழுமையாக அனுபவித்து விடலாம். அதனால இது போன்ற சின்ன சின்ன பரிகாரங்களை இந்த அமாவாசை நாள்ல செய்து நம்மளுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.